அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தூரன். நாங்கள் இன்றைக்கு மன்னார் வைத்தியசாலைக்கு முன்பாக மரணமடைந்த தாயார் சிந்துஜா அவர்களின் மரணத்துக்கு நீதி கேட்டு அடையாள உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை நிகழ்த்தி முடிவு செய்து இன்று திரும்பிக் கொண்டிருக்கின்றோம். இதன்போது இன்றைய காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை நாம் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். இதன்போது பல்வேறு பொது அமைப்புகளினது போராட்டம் ஒன்று சமாந்தரமாக அந்த இடத்திலே நடைபெற்றது. எமது உண்ணாவிரத போராட்டத்திலே பல்வேறு பொது அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் சட்டவாளர்களும் நலம் விரும்பிகளும் கலந்து கொண்டிருந்தார்கள். இடையிலே அரசாங்க அதிபர் மற்றும் சுகாதார திணைக்களத்தைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் மற்றும் வைத்தியர்கள் ஆகியோரும் வந்து கலந்து சென்றிருந்தார்கள். இன்றைய போராட்டத்தின் நிகழ்வாக நமக்கு மதிய நேரம் போல் இதில் குற்றஞ்சாட்டப்பட்ட 4 உத்தியோகத்தர்கள், 2 தாதி உத்தியோகத்தர்கள், 2 குடும்ப நல உத்தியோகத்தர்களுக்கு பணி இடைநீக்க கடிதங்கள் வந்து மாகாண சுகாதார அமைச்சினால் வழங்கப்பட்டு அது அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதைவிடவும் வைத்தியருக்கு வந்து இதுவரை மத்திய அரசால் வழங்கப்பட வேண்டிய பணி இடைநீக்க கடிதம் வந்து இன்னும் வழங்கப்படவில்லை. இதற்கு மேலதிகமாக முக்கியமாக இதுவரை காலமும் இந்த நடைபெற்ற தாய் மரணத்துக்கு எதிராக முறையான முறையில் வந்து போலீசில் முறைப்பாடு செய்திருக்கப்பட்டிருக்கவில்லை. அதனை இன்று சட்டவாளர்களும் எம்மோடு போராடிய பொதுமக்களும் அந்த உறவினர்கள், அவர் குழந்தை உட்பட உறவினர்கள் வந்து நாள் முழுக்க மோது அதில் இருந்து கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்களும் வந்து இணைந்து போலீசில் ஏறத்தாழ 3 மணித்தியாலங்கள் வரை விரிவான ஒரு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள். இது வந்து தண்டனவியல் சட்டக்கோவையின் பிரகாரம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறதால் இது ஒரு கிரிமினல் லோவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே போலீசார் இதன் பின்னர் விசாரணை நடத்தி குற்றவாளிகளை கைது செய்வதற்கான வழிமுறை காணப்படுகிறது. மேலும் நாம் இன்றுடன் இந்த போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி நாளை மறுதினம் இதற்கான முடிவுகள் கிடைக்கப்பெறாவிட்டில் மீண்டும் நமது அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்வதாக எண்ணியுள்ளோம். இதன்போது நமக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.